வாங்க, இன்றைக்கி சேமியா வச்சு ஒரு குனாஃபா ரம்ஜான் ஸ்பெஷல் ஸ்வீட்டு இதை செய்ய போகிறோம். எங்கள் ஃப்ரெண்டு வந்து இன்றைக்கி வராங்க. ரசிமா ஃப்ரெண்டு, அவ ஸ்கூல் படித்தது. அவள் வரான்னு சொல்லிவிட்டு இது இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷலாக அவங்க செய்வாங்க இந்த ஸ்வீட்டு. அதை வந்து அவளுக்கு ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்கலான்னு ஒரு ஐடியா. அதனால் இந்த ஸ்வீட் நான் செய்கிறேன். இது பாருங்கள், இது 200 கிராம் மெல்லிசாக இருக்கிற சேமியா தான் எடுத்திருக்கேன் நான். இதை வந்து நல்லா அப்படியே பொடி பண்ணிக்கலாம் சாப்பிட்டா. இந்த ஸ்வீட் கொஞ்சம் அவங்க ரம்ஜானுக்கு ரொம்ப நல்லா ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. அதனால் இதை அவளுக்கு பண்ணி கொடுக்கலாம், சர்ப்ரைஸ் பண்ணி இந்த ஸ்வீட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொடியாக பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக பண்ணிக்கலாம். 200 கிராமுங்க சேமியா எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். சுகர் சிரப் பண்ண போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணி சர்க்கரை முழுங்குற அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். 1.5 கப்பு தண்ணி போட்டாலும் கரெக்டாக இருக்கும் அந்த அளவுக்கு. இது அப்படியே நல்லா கொதிக்கட்டும். சிரப் ரெடி பண்ணிடுவோம். ஃபுட் கலர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதில் 3 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். கலருக்காக மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நெய் இது மேலே போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். சிரப் ரெடி ஆகிடுது. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே எடுத்து வச்சுட்டு இதை ரெடி பண்ணிடலாம். பால் 200 ml எடுத்திருக்கேன். நம்ம வந்து சேமியா வந்து 200 எடுத்துருக்கோம். 200 கிராமு பால் 200 கிராம் எடுத்திருக்கேன். அப்படியே இதை அப்படியே நான் நல்லா காய வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். பால் 2 ஸ்பூன் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பால் நல்லா காஞ்சிட்ருக்கு. இதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே கட்டியாக மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணினே இருக்கலாம். 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டுப்போம். திக்காயிட்டு அப்படியே எடுத்து வச்சுருவோம் ஒரு ஓரமாக. அதை அடுப்பில் பேன் எடுத்து வாங்க, ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒட்டாமல் இருக்கிற மாதிரி இதில் போட்டு பட்டர் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். நம்ம இந்த கலர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சேமியா எடுத்து அப்படியே கொஞ்சம் ரவுண்டாக பாருங்க, நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா திக்காகிடுது. பாலோட மிக்ஸ் பண்ணி இதை வந்து அப்படியே இது மேலே போட்டுடலாம்.
அப்படியே மேலே இன்னும் கொஞ்சம் சேமியா அப்படியே போட்டுடலாம். மேலே இருக்கிறதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு கடைசியாக எல்லாம் நல்லா ரவுண்டாக பண்ணிடலாம் க்ளீனாக. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷங்க அப்படியே சிம்மில் இருக்கட்டும். நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வேக விடணும். அப்படியே மூடி வச்சிருவோம். இன்னொரு பேன் எடுத்துக்கலாம். அதில் அப்படியே மேலே வந்து பட்டர் போட்டுக்கலாம். வாங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம இதை வச்சு. இப்போ அப்படியே திருப்பி போட்டு இன்னும் 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அப்படியே திருப்பி இந்த பேனில் மாற்றிட்டேன். அப்படியே இந்த சைடில் ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம்.
நல்லா அடுப்பு எப்பவுமே நல்லா சிம்மில் இருக்கட்டுங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். அப்படியே மூடி போட்டுடுவோம். வாங்க, இந்த வச்சு நம்ம 10 நிமிஷம் ஆகிடுது. நல்லா ரெடி ஆகிடுது. அப்படியே எடுத்துடலாம். இந்த க்ரீன் தட்டு மேலே வச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. பாருங்கள், சுகர் சிரப் வந்து அப்படியே மேலே போட்டுக்கலாம். மேலே வந்து பிஸ்தா பவுட்ரு கொஞ்சம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுவிடுவோம். அங்கே சூப்பராக ரெடி ஆகிடுது. Ramzan special sweet kunafa oven இல்லாமல் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுது. எங்கள் ஃப்ரெண்டு வந்தால் கொஞ்சம் ரிச்சாக நல்லா இந்த ஸ்வீட்டு கொடுக்க போகிறேன்.
பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. Ramzan special sweet kunafa ready ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.